Times of India Samayam நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் சர்ச்சையில் சிக்கினார் YouTuber Irfan. YouTuber Irfan food vlog செய்வதில் பிரபலமானவர். சிறிய கடைகள்ல இருந்து பெரிய கடை வரைக்கும் சென்று அங்கே இருக்க ஃபுட்டை வந்து ரிவ்யூ பண்ணி மக்களுக்கு அதை பற்றி சொல்கிறவர். அவர் இந்தியா மட்டும் இல்லாமல் பல நாடுகளுக்கு சென்று அங்கே இருக்க உணவுகளை சாப்பிட்டு அதை பற்றி வீலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எந்த அளவுக்கு பிரபலமானவரோ அந்த சர்ச்சைகளிலும் சிக்குவதில் அவர் சளைச்சவர் இல்லை. சுகாதாரத்துறை யூடியூபர் இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. ஏன் அப்படின்னா, கடந்த ஆண்டு யூடியூபர் இர்ஃபானுக்கும் ஆலியா என்ற பெண்ணுக்கும் திருமணம் நடந்தது. அவங்களுடைய ஒரு வருட திருமண வாழ்க்கையை கொண்டாடுவதற்காக அவங்க துபாய்க்கு சென்றிருந்தாங்க. அங்க ப்ரீநாட்டல் செக்ஸ் டிட்டர்மைன் என்று சொல்லப்படுகிற கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு டிட்டர்மைன் செய்யக்கூடிய ஒரு பரிசோதனையை அவங்க செஞ்சிருந்தாங்க. அதன்படி அவங்க கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை பெண் அப்படின்றத ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது சம்பந்தமா இந்தியாவுக்கு திரும்பிய யூடியூபர் இர்ஃபான் மற்றும் அவரது மனைவி யூடியூப்ல ஒரு வீலாக் பண்ணியிருந்தாங்க. அதுல தன்னுடைய குழந்தை பெண் குழந்தை அப்படின்ற ஜெண்டர் ரிவீல அவங்க ஒரு வீடியோ பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் இப்போ சர்ச்சையாயிருக்கு. இந்தியாவில் நைன்டீன் நைன்டி ஃபோரில் ப்ரீநாட்டல் டயக்னாஸ்டிக் டெக்னிக்ஸ் ஆக்ட் என்ற சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் நோக்கம் கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்று தெரிந்து கொள்வது குற்றமாக்கப்பட்டது. கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்று சொல்லும் மருத்துவமனையோ அல்லது மருத்துவரோ அல்ல தெரிந்து கொள்ளும் பெற்றோரோ கடும் நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் இர்ஃபானும் அவரது மனைவியும் துபாயில் இந்த டெஸ்ட்டை எடுத்திருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் இந்தியாவில் வந்து அவங்களுடைய குழந்தையின் ஜெண்டர் ரிவியூல யூடியூப்ல வீலாக பண்ணியிருந்தாங்க. இதனால சுகாதாரத்துறை யூடியூபர் இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க போவதாக அறிவிச்சிருக்காங்க. அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க என்று தகவல் வந்திருக்கு. யூடியூபர் இர்ஃபான் அவர் வெளியிட்ட வீடியோவை டெலிட் பண்ணதோட தனக்கு எந்த நோட்டீஸும் வரல, வந்தா அதுக்கான ரெஸ்பான்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த வருடம் இதே மாதம் யூடியூபர் இர்ஃபானோட கார் பொத்தேரி அருகே ஒரு விபத்துக்குள்ளானது. அந்த இடத்துல ஐம்பத்தேழு வயது மூதாட்டி ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். அந்த வழக்குல யூடியூபர் இர்ஃபானுடைய டிரைவர் கைது செய்யப்பட்டார். அது பெரும் சர்ச்சைக்குள்ளானது. என்னதான் சர்ச்சைகள் இருந்தாலும் யூடியூபர் இர்ஃபான் மீது நல்ல பார்வைகளும் இருக்கு. கடந்த வருடம் அவருடைய திருமணத்திற்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை சந்திச்சு அழைப்பு கொடுத்திருந்தார். அவர் அந்த திருமணத்திற்கு வர முடியாததுனால யூடியூபர் இர்ஃபானை அழைத்து ஒரு டீ பார்ட்டி கொடுத்தார். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக எம்பி கனிமொழி கருணாநிதி இவங்களோடெல்லாம் அவர் வீலாக் செஞ்சிருக்காரு. லியோ ஷூட்டிங்ல விஜயை நேரடியா போய் சந்திச்சாரு. இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக நாய் வளர்க்குறாரு, தன் மனைவியை ஹிஜாப் அணியாம வெளியே கூட்டிட்டு வராரு, அவரை வச்சு வீலாக் பண்றாரு இப்படின்னு பல விமர்சனங்கள் யூடியூபர் இர்ஃபான் மீது சமூக வலைதளங்கள்ல வைக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. யூடியூபர் இர்ஃபான் தன்னுடைய குழந்தை என்ன ஜெண்டர் என்றதை வெளியே சொன்னது ஒரு நேர்மறையான காரணத்திற்காக இருந்தாலும் இந்தியாவில் தொன்று தொட்டு பெண் சிசுக்களை கொலை செய்வதும் அபார்ஷன் பண்றதும் நடந்துட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்காக தான் இது போன்ற சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை இது போன்று வெளியே சொல்றவங்களை தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்கு. இந்நிலையில தன் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு இர்ஃபான் எப்படி பதிலடி கொடுக்க போறாரு, அதை எப்படி எதிர்கொள்ள போறாருன்றதை பார்ப்போம்.